ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? என்னப்பா தோட்டத்து பக்கம் வந்துட்டியா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஒரு வாரமாக ஒரே மழை மழைன்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? மழை இன்னைக்கு என்னன்னு தெரியலங்க, கொஞ்சம் வெறிச்சிருக்காங்க. எங்கேயோ விருந்தாடி போயிருக்காங்களான்னு தெரியலங்க. நம்மளுடைய பால் அருவி பாருங்க, என்ன அழகா அப்படியே கொட்டுது அப்படின்னு. ஆனால் தொடத்தான் முடியாது, தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்குங்க. இதெல்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்கும் செடியெல்லாம். ஆனால் புதுசாக காய் வந்திருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணணுமுங்க. புது அரும்பு வந்திருக்கா அப்படின்னு பார்த்தேன், வந்திருக்காங்க. பழைய காய் இருக்காங்க, இருந்தாலும் புதுசாக அரும்பு வந்து காய் பிடிக்கணுமுங்க. அப்போ தான் நல்லா அறுவடை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதை பார்க்கவும் ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. டெய்லி பார்க்குறோம் அப்படிங்கிறனால அவ்வளோவா தெரியாது. அதான் நான் பார்த்துட்டு மச்சான் நீங்களும் கொஞ்சம் பாருங்களேன் அப்படின்னு. ஆமாப்பா மஞ்சு, அதுதான் டிஃப்ரெண்ட் தெரியுது அப்படின்னாரு. எப்பாடா, அப்போ தான் ஒரு நிம்மதியே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். மழை அதிகமாக பெஞ்சாலும் பிரச்சனை, மழை கம்மியாக பெஞ்சாலும் பிரச்சனை தாங்க. செடிகளுக்கெல்லாம் ஃபங்கஸ் வராமல் பாதுகாக்கணும் இல்லையா, அதுதான். சரி வாங்க, தோட்டத்தெல்லாம் பார்த்தாச்சு, வீட்டுக்கு போகலாமா?